அவர்கள் வந்து எனக்கும் கலைஞர் அவர்களுக்கும் ஆயிரத்தெட்டு கருத்து வேறுபாடு இருக்கலாம். ஆனா அவர் எவ்வளவு பெரிய ஒரு தலைவர். அதான் என்னன்னா, எதிரியா இருந்தா கூட மதிக்கணும்ன்ற அந்த நாகரீகம்.
எங்கே இதயம் அங்கே வாழும் அன்பே என்னை ஆளும்.
ஒரு கடிதம் எழுதினேன், என் உயிரை அனுப்பினேன். என்னடா இது பாட்டு பாடுறான் அப்படின்னு நினைச்சிட்டீங்களா? இல்லைங்க, நம்ம தளபதி சாங். பாடல் இருக்கட்டும், தளபதி சாங். தளபதி தான் ஒரு கடிதம் மாதிரி ட்விட்டர்ல இன்னைக்கு ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காரு. அந்த அறிக்கையை வந்து என்னன்றத நான் படிக்கிறேன். முதல்ல, தமிழக வெற்றி கழகம் டிவிகே அப்படின்ற ஒரு கட்சியை வந்து இன்னைக்கு ரிஜிஸ்டர் பண்ணிக்காரு நம்ம இளைய தளபதி விஜய். இது வந்து அவருடைய ரசிகர்களுக்கு வந்து மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கு, ரொம்ப என்ஜாய்மெண்டா இருக்கு. ரஜினிகாந்த் அவர்கள் நான் வருவேன் வரமாட்டேன், வருவேன் வரமாட்டேன்னாரு. ஆனா கடைசி வரைக்கும் வரவே இல்லை. கமலஹாசன் வந்து நான் வருவேன் வரமாட்டேன்னாரு, ஆனா வந்துட்டாரு. ஆனா ஒன்றும் பண்ண முடியல. அந்த வகையில வந்து இப்போ நம்ம இளைய தளபதி வருவேன் அப்படின்ட்டு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு உண்டான பணிகளை ஆரம்பிச்சிட்டாரு. வேலையும் நடக்குது. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நான் உங்க ராஜு, சென்னை தமிழ் ட்ரெண்டிங்லேருந்து. அதாவது டிவிகே அப்படின்ற ஒரு கட்சியை வந்து இளைய தளபதி விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. எதுக்காக இவ்வளவு சீக்கிரத்துல ரிஜிஸ்டர் பண்ணார் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி எல்லாருக்குமே இருந்தாலும், வர போற பாராளுமன்ற தேர்தலில் வந்து விஜய் அவர்கள் நிற்க போறாரோ, அதனாலதான் இவ்வளவு சீக்கிரம். அப்படி இல்லை, அவர் அறிக்கையிலே கொடுத்துட்டாரு. என்ன கொடுத்துருக்காருன்னா, நான் இருபத்தி நாலு வரப்போற பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் தலையிட மாட்டோம், நாங்கள் போட்டியிட மாட்டோம். ஆனால் இருபத்தாறு இருபத்தாறு எலெக்ஷன்ல நிப்போம் ஜெயிப்போம் அப்படின்ற ஒரு கான்பிடண்டா சொல்லியிருக்காரு இளைய தளபதி அவர்கள். அவங்க வந்து ஆரம்பத்திலேருந்து தலைவா படம் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சி படம் அது. அப்ப நிறைய இடையூறுகள் கொடுத்தாங்க இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு.
படத்தை ரிலீஸ் பண்ண முடியாம ரொம்ப தொந்தரவு கொடுத்து கடைசியில வந்து அந்த படம் வந்து ஆந்திரா ரிலீஸ் ஆகி, அந்த ஆந்திரா ரிலீஸ் ஆகி தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகல, ஆந்திரா ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆகி அடுத்த செகண்டே இன்டர்நெட்ல தான் அந்த படம் வந்துடுச்சு. அப்போ படம் எடுத்த குழுவினருக்கு வந்து ரொம்ப மனவேதனையை கொடுத்தது. ஒரு புறம் இருக்கட்டும். அடுத்தது சர்க்கார், அந்த படத்துக்கும் மிகப்பெரிய தொல்லையை கொடுத்தாங்க. ஒவ்வொரு படத்துக்கும் இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு வந்து நிறைய தொந்தரவு கொடுத்தாங்க. ஆனா சர்க்கார் படம் முழு அரசியல் படம். அந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து விஜய் வந்து ஃபேஸ் பண்ணார். இப்போ ரெட் ஜெயண்ட் மூவிஸ் யாருடைய கையில இருக்கு தெரியும்ல? உதயநிதி கையில இருக்கு. உதயநிதி அவர்கள் என்ன பண்றாரு? வரப்போற படம் எல்லா படத்தையும் அவங்க வந்து கஷ்டப்பட்டு எடுப்பாங்களாம். அவங்க வந்து அவ்வளோ எஃபெக்ட் போட்டு படத்தை பண்ணி ரிலீஸ் பண்ற அந்த தேதியில வந்து தியேட்டர் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு கண்டிஷனை போட்டு பிரச்சனைகளை பண்ணி அந்த படத்தை வந்து ஒரு ரேட்டு கம்மியான ரேட்டுக்கு பேசி அதை வாங்கி போட்டு ரெட் ஜெயண்ட் மூவி ரிலீஸ் பண்ணி அந்த லாபத்தை சம்பாதிக்கிறாங்க. இதுதான் ரெட் ஜெயண்ட் மூவிஸுடைய வேலை. ஓகேவா? இப்படிதான் அவங்க நடந்துட்டு வராங்க. அப்போ இளைய தளபதி விஜய் அவர்களும் அஜித் அவரும் ரெண்டு படமும் மோதுது. என்னென்ன படம்? வாரிசு, துணிவு. அப்போ ரெண்டு படம் ஒரே டேட்ல போட்டியிடுறதுனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, அஜித் அவர்களுக்கு வந்து நிறைய தேட்டர் கொடுத்தாங்க. ஏன் கொடுத்தாங்கன்னா, ரெட் ஜெயண்ட் மூவின் கையில வந்து அந்த படம் வந்து போயிடுச்சு. அவங்க வந்து கேட்டாங்க, அவங்க ரொம்ப ஃபைட் பண்ணாங்க. வேற வழியே இல்லாம தேட்டர் கிடைக்காத ஒரே காரணத்தினால அவங்க சரணடைஞ்சிட்டாங்க. சரி ஓகே, ரெட் ஜெயண்ட் மூவிஸ்ல வந்து அந்த படத்தை கொடுத்துடலான்னு துணிவு படத்தை கொடுத்தாங்க. ரெட் ஜெயண்ட் மூவிஸ் ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ வாரிசு படத்தையும் நாங்க தான் வாங்குவோம், இந்த ரெண்டு படமும் எங்க கண்ட்ரோல் தான் அப்படின்ட்டு ரொம்ப பிரச்சனை பண்ணாங்க. ஆனா நம்ம இளைய தளபதி விஜய் விடுவாரா? நீ என்ன பண்ணாலும் சரி படம் கொடுக்க முடியாது, நீங்க தேட்டர் கம்மியாக கொடுத்தாலும் சரி எதுவும் கொடுக்காது, நாங்கள் தான் ரிலீஸ் பண்ணுவோம், கொடுக்க முடியாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங் ஆனாரு. படத்தை கொடுக்கவே இல்லை, கடைசி வரைக்கும் அவங்களே ரிலீஸ் பண்ணாங்க. அதே மாதிரி மாஸ்டர் படத்துக்கும் மிகப்பெரிய தொல்லை கொடுத்தாங்க ரெட் ஜெயண்ட் மூவிஸ். அந்த படத்துக்கும் வந்து கொடுக்கவே முடியாது, என்ன பண்றீங்களோ பண்ணுங்க பார்த்துடலாம் அப்படின்ட்டு ஒரு கை பார்த்தாரு. இப்படி உதயநிதி அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் ஒரு வெளிவராத ஒரு போர் வந்து நடந்துட்டே இருந்தது. இதோடைய தாக்கமா என்னன்னு தெரியல, விஜய் அவர்கள் வந்து ரொம்ப கொந்தளிச்சு போயிட்டாரு. என்னதான் நடக்குது இங்க, என்ன இது அரசியலா இல்ல வந்து குடும்ப கட்சி இது பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி அவர் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாயிட்டாரு. அவர் மனக்குமுறல்கள் நிறைய இருந்தது. இதெல்லாம் வெளிக்கொண்டு வரத்துக்கு தான் வந்து இப்போ அரசியல் இறங்குறாரு. ஆனா நான் சொல்ற மாதிரி படத்துக்காகவும் அதுக்காகவும் தான் அரசியல் வராருலாம் அப்படிலாம் கிடையாது. அவரு அது ஒரு பார்ட், அது ஒரு பார்ட் வந்து அவங்க பண்ற வேலைகள் வந்து அவர் கஷ்டத்துல கொடுத்திருந்தது.
இருந்தாலும் தமிழ்நாட்டுல இப்ப தமிழ்நாடு எப்படி நடக்குது, என்ன நடக்குது? ஒண்ணுமே இல்லை. சொன்னது ஒண்ணு, செஞ்சது ஒண்ணு. எல்லாம் வந்து குடும்ப அரசியல், குடும்ப அரசியல். அப்படியே ஒட்டு மொத்தமா ஒரு குடும்பமா இருந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. பணத்தை கொள்ளடிக்கலாம், என்ன பண்ணலாம், ஆனா மக்களை வந்து ம் சொன்ன வாக்குறுதி வாக்கு எதுவுமே நிறைவேற்றல. ஓகேவா? இப்போ அந்த அரசியல் சரியில்லை. அந்த அரசியலை நம்ம மாத்தணும். இப்போ ஏடிஎம்கே வந்தாலும் சரி, Dmk வந்தாலும் சரி, எந்த ஆட்சியும் சரியில்லை அப்படின்ற மாதிரி விஜயுடைய எண்ணம் விஜயுடைய எண்ணம் இப்போ வந்து எதுவும் மக்களுக்கு தேவையான ஒரு விஷயத்த வந்து இப்போ எந்த அரசியலும் செய்யறதில்லை, எந்த கட்சியும் செய்யறதில்லை. இதை நான் செய்யணும். படத்து மூலியமா வந்து மக்களுக்கு வந்து சில விஷயங்களை சொல்லிட்டே வந்தார் விஜய் அவர்கள். ஆனா பட்டுன்னு வந்து இதை வந்து இப்போ ஒரு செய்யணும், மக்களுக்கு வந்து விஜய் மக்கள் இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 இது ஆரம்பிச்சு அது மூலியமா வந்து மக்களை வந்து போய் பார்க்கறது, வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவங்க ஏதாவது உதவி செய்யறது, ஸ்டூடெண்ட்டை பார்க்கறது, உதவி செய்யறது, படிக்கிறதுக்கு, இப்படியெல்லாம் பண்ணிட்டு வந்த விஜய் அவர்கள் இப்போ முழுசா இது மட்டும் பண்ணாலே போதாது, ஆனா கட்சி பவர் நமக்கு வேணும், அரசியல்ல இருக்கணும், இருந்தாதான் மக்களுக்கு தேவையான விஷயங்களை நம்ம செய்ய முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இப்போ இந்த அரசியல்ல இறங்குறாரு. ஆனா உண்மையே சொல்றேன், ஒரு நல்ல எண்ணத்தை வச்சுதான் விஜய் அவர்கள் இறங்குறாரு. இந்த எண்ணம் நிறைவேறுமா நிறைவேற்றப்படுமா எப்படின்றது மக்களுடைய கையில தான் இருக்கு, நம்ம கையில கிடையாது. ஆஹ் இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார், இது நான் கேட்கல, நிறைய பேரோட question. Super star number one super star அவர் தான். ஓகேவா? அவர் வந்து கட்சிக்கு வர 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 வரன்ட்டு வரவே இல்லை. ஓகேவா? வந்திருந்தா அவருடைய கட்சி எப்படி இருந்திருக்குமோ, வின் பண்ணியிருப்பாரா வின் பண்ணியிருக்க மாட்டாரா, எத்தனை தொகுதியில் நின்று இருப்பாருன்றதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் அவர் நிற்கல, அவர் அதை பற்றி நம்ம பேச முடியாது, வேஸ்ட்டு. உலகநாயகன் கமலஹாசன் வந்தார், அவர் மக்கள் நீதி மய்யம் கட்சின்னு ஆரம்பிச்சாரு, ஏதோ ஓரளவுக்கு பண்ணாரு. ஆனால் வந்து ஒன்றும் அவங்களால வந்து எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெற முடியல. ஓகேவா? ஆனால் இப்படி இருக்கும்போது இப்ப விஜய் அவர்கள் மட்டும் வந்து வின் பண்ணிடுவாரா அப்படின்றது எல்லாருடைய கேள்வியா இருக்கு. விஜய் வந்து சில பேர் சொல்றாங்க, விஜய் வந்து நடிப்புல ஹீரோ ஓகே, அவர் நம்பர் ஒன் ஓகே, ஆனா அதை ஒண்ணு குறிக்கோளா வச்சு வந்து இவர் சிஎம் ஆயிடுவாரா ஜெயிச்சிருவாரா அப்படின்லாம் வந்து சில பேர் பேசுறாங்க. கட்சி சில கட்சிகளும் பேசுறாங்க, சில விஜய் விஜய்க்கு அகேன்ஸ்டா இருக்கிறவங்க பேசுறாங்க. ஓகேவா? ஆனா அவரு ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரா இந்த ரசிகர்களை வச்சுன்றது வந்து நம்ம தீர்மானிக்க முடியாது. கடவுள்னு ஒருத்தன் இருக்கான், நீங்க சொல்றதும் நான் சொல்றதும் நடக்காது. கடவுள்னு ஒருத்தன் இருக்கான், அவன் சொல்ற தீர்வு பிரகாரம் தான் நடக்கும். ஓகேங்களா? நம்ம வந்து இப்போ எதுவுமே ஜட்ஜ் பண்ண முடியாது. விஜய் அவர்கள் வந்து பக்கா பிளானோட பக்காவா இந்த இயர்ல தான் இறங்கணும், இந்த கட்சி பேரை வந்து இந்த டேட்ல தான் அறிவிக்கணும்ன்றது பக்கா தெளிவா இருக்கார் மனுஷன். ஆனா அவர் போடுற ஒவ்வொரு அடி ஸ்டெப்பும் வந்து துல்லியமா இருக்கு, எந்த மிஸ்டேக் எல்லாம் துல்லியமா இருக்கு. அவர் கரெக்டா வந்து அறிக்கையில கொடுத்திருக்காரு. அறிக்கையை நான் படிக்கிறேன். பணிகளுக்கு தேவையான கால அவகாசத்தை கணக்கில் கொண்ட தற்போது எமது கட்சி பதவிக்காக விண்ணப்பம் செய்யப்பட்டுள்ளது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நாம் போட்டியிடுவது இல்லை என்றும் எந்த கட்சிக்கும் நம் ஆதரவு இல்லை என்ற பொதுக்குழு செயற்குழு முடிவெடுக்கப்பட்டுள்ளது என்பதையும் தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது வந்து இவர் கட்சி ஆரம்பிச்சாருன்னா எந்த கட்சிக்கும் இடம் கிடையாது, கூட்டணி கிடையாது. தெளிவா இந்த அறிக்கையில சொல்லிட்டாரு. நாங்க தனியா தான் நிக்க போறோம், நாங்க வின் பண்ணுவோம் அப்படின்ற கான்பிடன்ட் இளைய தலைவர்களுக்கு வந்து இருக்கு. உண்மையிலேயே வந்து ஒவ்வொரு மனுஷனுக்கும் வந்து தன்னம்பிக்கைன்றது இருக்கணும். அது இருந்தாதான் வெற்றி படைகளை நம்ம அடைய முடியும். அந்த தன்னம்பிக்கை வந்து இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு இருக்கு. உண்மையிலேயே இந்த அளவுக்கு வந்து ஒரு கட்சி பேரை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி துணிச்சலா இறங்குறாருன்னும் போது ஒரு உண்மையிலேயே வந்து நம்ம பாராட்ட வேண்டியதுதான். அடுத்தது பாத்தீங்கன்னா, இறுதியாக என்னை பொறுத்த வரையில் அரசியல் மற்றொரு தொழில் அல்ல, அது ஒரு புனிதமான மக்கள் பணி. அரசியல் உயரமான மட்டுமல்லாம அதன் நீள அழகு அகலத்தையும் அறிந்து தெரிந்து கொள்ள எம் முன்னோர்கள் பலரிடம் இருந்து பா பாடங்களை படித்து நீண்ட காலமாக என்னை அதற்கு தயார்படுத்தி மனதளவில் பக்குவப்படுத்தி கொண்டு வருகிறேன். அரசியல் வந்து ஒரு சினிமா இல்ல, வந்தவுடனே நடிச்சுட்டு அரசியல்ல இறங்கிட்டு நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு போறது இல்ல. அரசியல் வந்து ஒரு ஆழமான நீளமான ஒரு பழங்கால ஒரு ஒரு விஷயம். அது அது வந்து ஒரு பெரிய விஷயம். அது பொக்கிஷம் மாதிரி. அந்த ஒரு பொக்கிஷம் வந்து நம்ம எடுத்தோம் கவுத்தோம் பண்ண முடியாது. இதெல்லாம் வந்து நான் அடிப்படையிலேருந்து அடிப்படையிலேருந்து நான் கொஞ்சம் கொஞ்சமா நான் தெரிஞ்சிட்டு வரேன். அதை பத்தி நான் உள் உணர்வா வந்து உணர்ந்துட்டு வரேன். அதெல்லாம் அனுபவிச்சுட்டு தான் தெரிஞ்சுதான் நான் இதுல இறங்குறேன் அப்படின்றத இந்த அறிக்கையில வந்து தெளிவா சொல்றாரு. எனவே அரசியல் எனக்கு பொழுதுபோக்கு அல்ல, அது என் ஆழமான வேட்கை. அதில் என்னை முழுமையாக ஈடுத்து ஈடுபடுத்திக் கொள்ள விரும்புகிறேன். ஆழமான வேட்கை அப்படின்னு சொல்றாரு. ஆழமான வேட்கைனா ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயம். அது ஒரு ஒரு எடுத்தோம் கவுத்தோம் பண்ண முடியாது. அது வந்து சும்மா ஒரு வேடிக்கை சினிமா மாதிரி நம்ம பார்க்க முடியாது. அது தெரிஞ்சுதான் நான் என்ன நான் வந்து தயார்படுத்தி கொண்டேன் அப்படின்றது இளைய தளபதி விஜய் அவர்கள் சொல்றாரு இந்த அறிக்கையில. அதன் பிரகாரம் பாத்தீங்கன்னா, என் சார்பில் நான் ஏற்கனவே ஒப்புக்கொண்டு இன்னொரு திரைப்படத்தையும் அதை சார்ந்த கடமைகளையும் கட்சி பணிகளுக்காக இடையூறு இல்லாம வகையில் அதை முடித்து கொண்டு முழுமையாக மக்கள் சேவைகளை அரசியல் ஈடுபட உள்ளேன். அதுவே தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் செய்யும் நன்றி கடனாக கருதுகிறேன். இதான் இந்த அறிக்கையில சொல்ற ஒரு ஒரு விஷயம். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஏற்கனவே வந்து இப்போ ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு, ஆல்ரெடி ஒரு படம் புக்கிங்ல இருக்கு. இந்த ரெண்டு படத்தையும் வந்து நான் கம்ப்ளீட்டா இந்த அரசியல் கட்சின்ற ஒரு காரணத்தை காட்டி நான் அந்த படத்துக்கு வந்து இடையூறு பண்ண மாட்டேன், எந்த ஒரு இடைஞ்சலும் வராது, முழுசா அந்த படங்களை முடிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என் அரசியல் வேட்டை தொடரும் அப்படின்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவர் என்ன சொல்ல வர்றாரு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் வந்து அந்த ரெண்டு படங்களையும் முடிச்சு கொடுத்துருவேன், அதுக்கப்புறம் சினிமால நடிக்க மாட்டேன் அப்படின்றது அறிக்கை மூலியமா சொல்றாரு. நான் சொல்லல, அறிக்கை சொல்லுது. நான் படம் நடிக்க மாட்டேன், என்னை முழுசா அரசியலை ஈடுபட்ட படுத்திக் கொள்ள போறேன் அப்படின்றாரு. அரசியலை ஈடுபடுத்திக் கொள்ள போறேன்னா என்ன அர்த்தம்? சினிமா நடிக்க முடியாது. ஏன்னா இதுலயும் அதுலயும் வச்சா அது ஒரு கதையை கட்டி விட்டுருவாங்க நம்ம ஆளுங்க. அதனால வந்து நான் முழுசா அந்த சினிமா ஒதுக்கிட்டு நான் முழுசா அரசியல்ல வந்து நான் ஈடுபட போறேன் மக்கள் பணிக்காக அப்படின்னு சொல்றாரு தெளிவா. இந்த அறிக்கை வந்து துல்லியமான அறிக்கை. C Vijay S A Chandrasekhar அப்படின்ற அப்பாவுடைய இனிஷியலை போட்டிருக்காரு. தலைவர் தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சி மூலியமா போட்டிருக்காரு. இது வந்து விஜயுடைய ரசிகர்களுக்கு வந்து ஒரு கொண்டாட்டமா இருக்கும், என்ஜாய்மெண்ட்டா இருக்கும். சில வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து Dmk ஏடிஎம்கே அப்படி இருக்கும்போது இப்போ தேமுதிக புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாரு, ஓரளவுக்கு நல்லா வந்துட்டு இருந்தாரு. அது என்ன சூழ்நிலை காரணமோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. அவர் இறந்தது வந்து நம்ம உண்மையிலேயே வந்து எல்லாருமே மன கஷ்டம் தான் பட்டுட்டு இருக்கோம். உண்மையாக ஒரு நல்ல மனுஷனை இழந்துட்டோமே, தமிழ்நாடு இழந்துச்சேன்னு இப்போ கவலைப்பட்டுட்டு இருக்கோம். அது வந்து அப்போ நம்ம அவர் இருக்கும்போது அவர் சொல்லும் போது தமிழ்நாட்டு மக்களுக்கும் சரி யாருக்குமே அது தோணலை. அது வந்து ஒரு கிண்டலும் கேலியாக தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. அந்த மனுஷன் போன பிறகு இப்ப தெரியுது எல்லாருக்குமே கஷ்டம் என்னன்னு தெரியுது. அவர் இருந்திருக்கலாமே அப்படின்ற ஒரு உணர்வை எல்லாருமே கொட்டி தீக்கிறாங்க. புரட்சி கலைஞருடைய சமாதியில வந்து போயிட்டு பாத்தீங்கன்னா அழுகுறாங்க, ஐயோ தலைவரை நீங்க இருந்திருக்கலாமே, நான் தப்பு பண்ணிட்டுமேன்றதெல்லாம் அழுகுறாங்க. இனிமே அழுது என்ன பிரயோஜனம்? அவர் எவ்வளோ சொன்னாரு, ஒரு வாய்ப்பு கொடுங்க ஒரு வாய்ப்பு கொடுங்க, மேடம் மாடியா கத்துனாரு, யாருமே கேட்கல. அதனால இதுதான் அதுதான் விதி. தலை தமிழ்நாட்டுக்கு என்ன நடக்குமோ அதுதான் நடக்கும். அவர் வந்து புரட்சி தலைவருக்கு அப்புறம் வந்து அந்த பணிகளை நான் செய்யணும், அந்த அந்த அவருடைய புரட்சி தலைவருடைய ரசிகன் நானு, நான் அந்த விஷயத்த செய்யணும்னு அவர் ரொம்ப ஆர்வமா இருந்தாரு. அதை வந்து அது செய்ய முடியாமலே போயிடுச்சு. அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்போ அதன் பிறகு வந்து விஜய் அவர்கள் வராரு. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, தமிழ்நாட்டுல அரசியல் சரியில்லை, அதாவது சிஸ்டம் சரியில்லை. சர்க்கார்ல சொல்லுவார்ல, சிஸ்டம் சரியில்லை, சிஸ்டத்தை கிளியர் பண்ணு மாத்து அப்படின்னு வரல, அந்த மாதிரி வந்து சிஸ்டம் சரியில்லை அப்படின்ற மாதிரி அரசியல் சரியில்லை தமிழ்நாட்டுல. அவன் அவன் இஷ்டத்துக்கு அவன் அவன் ஆடுறானுங்க, இஷ்டத்துக்கு பண்றானுங்க. இதுன்னா அரசியலா இல்ல தமிழ்நாட்டு மக்களா என்ன என்ன நடக்குதுங்க அப்படின்றதான் இளைய தளபதி விஜய் அவர்களுடைய கேள்வியா இருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம வெளியே இருந்து கேள்வி கேட்டா வேஸ்ட்டு. நம்ம உள்ள இறங்கி நம்ம இறங்கி வேலை செய்வோம், டீப்பா பார்த்துடலாம் ஒரு கை அப்படின்னு சொல்லிட்டு இளைய தளபதி அவர்கள் வந்து இறங்கியிருக்காரு. உண்மையிலேயே வந்து நம்ம Chennai Tamil Trending சேனல் சார்பா வந்து அவர் வந்து நினைச்ச விஷயங்களை மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்ல விஷயங்களை அவர் கொடுத்தாருன்னா ரொம்ப வந்து ஒரு சந்தோஷம்தான். அது வந்து வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதனால மக்களே, இளைய தளபதி விஜய் அவர்கள் வந்து அரசியல் பயணம் எப்படி இருக்க போகுதுன்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பாருங்க. இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகளை வந்து நான் உங்களுக்கு தொடர்ந்து நிறைய விஷயங்களை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். நீங்கள் கொடுக்குற எனக்கு ஆதரவு சப்போர்ட் தான் வந்து என்னை அடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு போகும். நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம சென்னை தமிழ் ட்ரெண்டிங்கில் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.